சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வியக்கத்தக்க வகையிலும் உடனடியாக பலன்களையும் தரக்கூடிய, தீர்க்கவே முடியாத நோயையும் தீர்க்கக்கூடிய ஹனுமனின் சஞ்சீவினி மந்திரத்தை தான் இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ராமாயண போரில் லட்சுமணனின் உயிரை காத்த அற்புதமான மந்திரம் இது. பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ராமாயண போரில் ராவணனின் மைந்தனான மேகநாதன் ராமரை நோக்கி சக்தி வாய்ந்த அம்பு ஒன்றை எய்தான். அந்த அம்பு ராமரை தாக்குவதற்கு முன்பு லட்சுமணன் குறுக்கே வந்து தனது நெஞ்சில் வாங்கிக் கொண்டார். அந்த மிகவும் சக்தி வாய்ந்த அஸ்திரம் லக்ஷ்மணரின் உயிரை பிரிக்கும் தருணத்தில் மனமுடைந்த ராமர் அனுமனின் உதவியை கேட்க, ஹனுமனோ நேரடியாகச் சென்று சஞ்சீவினி மலையையே பிளந்து கொண்டு வந்து அந்த மூலிகையால் லக்ஷ்மணருக்கு வைத்தியம் பார்த்து இந்த சஞ்சீவினி மந்திரத்தை கூறியதாக நமது ராமாயணம் சொல்கிறது. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த அந்த விஷ அஸ்திரத்திலிருந்து லக்ஷ்மணரை காப்பாற்றியது மட்டுமன்றி அசுரகுரு சுக்ராச்சாரியார் கூட இந்த மந்திரத்தை உபயோகித்தே இறந்தவர்களை கூட மீண்டும் உயிர் பெறச் செய்ததாக நமது புராணங்கள் சொல்கின்றன. பாபங்கள் மிக்க இந்த கலியுகத்தில் மந்திரச் சொற்கள் நொடிப்பொழுதில் பலன்கள் தராவிட்டாலும் தினந்தோறும் பக்தியோடு இந்த சஞ்சீவினி மந்திரத்தை நாம் சொல்லச் சொல்ல நமது உடலில் இருக்கும் எப்பேற்பட்ட நோய்களும் பிணிகளும் விரைவாகவே குறையத் தொடங்கும் என்பது மகாரிஷிகளின் நம்பிக்கை. இந்த சஞ்சீவினி மந்திரத்தை நாம் எவ்வாறு உச்சரிக்க வேண்டும் என்பதை திரையில் தெளிவாக பார்க்கலாம். இந்த மந்திரம் நம் உடலில் இருக்கும் பிணிகள் தீர வேண்டும் என்றால் ஓம் நமோ பகவதி மிருதசஞ்சீவினி மம சாந்தி குரு குரு ஸ்வாஹா என்று சொல்ல வேண்டும். இதுவே நமது உறவினரோ நண்பரோ உடல் பிணியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு நோய்கள் தீர வேண்டும், அவர் பெயர் கார்த்திக் என்று உதாரணத்திற்கு வைத்துக்கொண்டால் ஓம் நமோ பகவதி மிருதசஞ்சீவினி கார்த்திக் சாந்தி குரு குரு ஸ்வாஹா என்று சொல்ல வேண்டும். ஹனுமனின் மீது முழுமையான நம்பிக்கையோடு ஹனுமனின் பாதங்களை பற்றி கொள்ளுங்கள். நம்பிக்கையோடு இந்த சஞ்சீவினி மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் சொல்லச் சொல்ல உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்கும் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட நோய்களும் தீர்ந்து ஆரோக்கியம் பெருகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். பலருக்குமே ரொம்பவும் உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகா பெரியவா போற்றி.